பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் ஏன் திறக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். முன்னொரு சமயம் பிரளய காலத்தில் எங்கும் தண்ணீராக காட்சியளித்தது. அதில் விஷ்ணு பகவான் யோக நித்திரையில் இருந்தார். அப்போது அவரது காதில் இருந்து மது, கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் 1000 வருடம் கடும் தவம் செய்தார்கள். செய்த கடும் தவத்திற்கு நிகரான அற்புத சக்திகளை எல்லாம் பெற்றார்கள். அப்பொழுது மீண்டும் உலகத்தில் உயிர்களை எல்லாம் தோற்றுவிக்க அங்கே பிரம்மன் வந்து சேர்ந்தார். அவரை பார்த்த மது மற்றும் கைடபர் இருவரும் எங்களுடன் போருக்கு வா என்று பிரம்மதேவனை அழைத்தார்கள். அவர்களின் சக்தியை கண்டு திகைத்த பிரம்மதேவர் விஷ்ணுவை துதித்தார். யோக நித்திரையில் இருந்து எழுந்து வந்த விஷ்ணு பகவான் அசுரர்கள் இருவருடனும் நேருக்கு நேராக யுத்தம் புரிந்தார். யுத்தத்தின் இறுதியில் அசுரர்கள் இருவரும் அழிக்கப்பட்டார்கள். விஷ்ணு பகவானின் உடலில் இருந்து தோன்றியதால் அசுரர்களின் ஆன்மா வைகுண்டம் செல்லும் பாக்கியத்தினை பெற்றது. அப்படி அந்த அசுரர்கள் வைகுண்டம் சென்ற தினம்தான் ஒரு மார்கழி வளர்பிறை ஏகாதசியாகும். அப்பொழுது அவர்கள் இருவரும் விஷ்ணுவிடம், எங்களைப் போல இந்த மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று யார் யார் எல்லாம் விராஜ நதியினை கடந்து பரமபத வாசலை கடந்து செல்கின்றார்களோ அவர்களுக்கு தாங்கள் மோட்சம் அருள வேண்டும் என்று வரம் பெற்றார்கள். அதன்படியே பெருமாள் கோவிலில் மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசியில் பரமபத வாசல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த தினம் வைகுண்டத்திற்கு செல்லும் வழி என்பதால் வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த காணொளியை முழுவதும் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு அந்த வைகுண்டம் பிராப்தமாக கிடைக்கட்டும். நீங்கள் அனைவரும் சொர்க்க வாசல் வழியாக எம் பெருமாள் நாராயணனின் வைகுண்ட லோகம் சென்று சிரஞ்சீவியாக வாழ நான் நாராயணன் பகவானை பக்தி பசி சேனல் மூலமாக வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஏகாதசியில் நீங்கள் இருக்கின்ற விரதமானது உங்கள் ஏக்கமெல்லாம் தீர்க்கும், உங்கள் வாழ்வில் ஏறுமுகத்தை காட்டும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.